ஒரிஜினல் தைலம். பொதுவாக தைலம் என்பதை உலகிலுள்ள எல்லா மக்களும் ஒரு நிவாரணியாக பயன்படுத்தி வருகிறார்கள். பல்வேறு விதமான தைலங்கள் உலகத்தில் கிடைக்கிறது. ஒவ்வொரு தைலமும் ஒவ்வொரு விதமான நோய்களுக்கு, வலிகளுக்கு பயன்பட்டு வருகிறது. இப்படி சித்தர்கள் ஆயிரக்கணக்கான தைலங்களை எப்படி தயாரிப்பது, எப்படி பயன்படுத்துவது என்று தெளிவாக ஏற்கனவே பாடல்கள் மூலமாகவும் ஓலைச்சுவடி மூலமாகவும் இந்த உலகத்திற்கு கொடுத்து உள்ளார்கள். ஆனால் அந்த விஷயங்கள் இதுவரை வெளிப்படையாக யாருமே சொல்வதில்லை. இப்படி பல பாடல்களில் உள்ள மூலிகை பெயர்களை மறைமுகமாக சித்தர்கள் கூறியிருப்பதால் பலருக்கு புரிவதில்லை. ஒரே பாடலை ஒவ்வொருவரும் வேறு வேறு விதமாக அர்த்தங்களை எடுத்துக்கொள்கிறார்கள். இப்படி எனது நண்பர் ஒருவர் சென்னையில் சித்தர்கள் பாடல்களை படித்து அதில் அனைத்து வியாதிகளுக்கும் ஒரு தைலத்தை எப்படி தயாரிப்பது என்பதை புரிந்து கொண்டு எனக்கு சொல்லிக் கொடுத்தார். அந்த தைலத்தை நாம் வீட்டிலேயே தயார் செய்து கொள்ளலாம். அந்த ஒரிஜினல் தைலத்தை எப்படி தயாரிப்பது என்பதுதான் இந்த கட்டுரையில் நாம் பார்க்க போகிறோம். பொதுவாக டிவியில் விளம்பரம் வரும், பெரிய பெரிய கம்பெனிகள் விற்கும் எல்லா பொருளும் நல்லது இல்லை என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். டிவியில் ஒரு வினாடிக்கு அல்லது ஒரு நிமிடத்திற்கு விளம்பரம் செய்வதற்கு எத்தனை செலவாகும் என்று நமக்கு நன்றாக தெரிந்திருந்த பொழுது, ஒரு நாளில் உலகில் உள்ள எல்லா டிவிகளிலும் ஒரே நாளில் ஐநூறு முறை ஒரு விளம்பரம் வருகிறது என்றால் அதற்கு எத்தனை கோடி செலவாகும் என்பதை யோசியுங்கள். அப்பொழுது அந்த கம்பெனிகள் தனது பொருட்களை கெமிக்கல் பயன்படுத்தி மிகவும் தரம் குறைந்ததாக செய்தால் மட்டுமே அவர்களால் அத்தனை கோடி சம்பாதித்து இந்த விளம்பரங்களை மீடியாவில் காண்பிக்க முடியும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எனவே டிவியில் விளம்பரம் வரும் எல்லா தைலங்களும் கண்டிப்பாக நல்லது கிடையாது. ஒரு சில தைலங்கள் மட்டுமே நல்லதாக இருக்கும். ஆனாலும் எந்த கம்பெனி நல்ல தைலங்களை வியாபாரம் செய்கிறதோ அந்த கம்பெனியை இந்த போலி கம்பெனிகள் மொத்தமாக விலை கொடுத்து அரசியல்வாதிகள், அதிகாரிகளை பணத்தை கொடுத்து அதன் மூலியமாக அந்த கம்பெனியை பிடுங்கிக் கொள்கிறார்கள். உதாரணமாக டாபர் என்ற கம்பெனி இந்தியாவுக்கு சொந்தமானது, மிகவும் நல்ல கம்பெனி. டாபர் சம்பந்தப்பட்ட எல்லா பொருட்களும் தரமானது. அது இந்தியாவில் தயார் செய்வது. அதன் முதலாளிகள் மிகவும் நல்லவர்கள். கடந்த சில மாதங்களுக்கு முன் டிவி பேப்பரில் டாபர் என்ற கம்பெனியின் முதலாளி வெளிநாட்டில் கோடிக்கணக்காக பணம் வைத்திருப்பதாக ஒரு அறிக்கை விட்டார்கள். ஆனால் ஊரை ஏமாற்றி சம்பாதிக்கும் பல கம்பெனிகள் அதன் முதலாளிகளை பற்றி வெளியே வராமல் நல்ல கம்பெனியை பற்றி ஏன் வெளியே வருகிறது என்றால் அந்த கம்பெனியை இப்பொழுது பிடுங்கிவிட்டார்கள். இப்படி எல்லா நாடுகளிலும் நல்ல பொருள்களை வியாபாரம் செய்யும் கம்பெனியை கெட்ட பொருள்கள் வியாபாரம் செய்யும் கம்பெனி முதலாளிகள் பல்வேறு விதமான துன்பங்களை கொடுத்து அந்த கம்பெனியை பிடுங்கி பொதுமக்களிடம் நல்ல பேர் இருக்கும் கம்பெனியின் மூலமாக அந்த பெயரை பயன்படுத்தி கெட்ட பொருள் விற்பதுதான் இவர்களின் வியாபார தந்திரம். எனவே தைலம் எப்படி தயாரிப்பது, நாம் வீட்டிலேயே எப்படி தயாரித்து பயன்படுத்துவது என்பதை நாம் இன்று கற்றுக்கொள்ளப் போகிறோம். அனாட்டமிக் செவி வழி தொடு சிகிச்சை என்ற புத்தகத்தை, ஆடியோவை, வீடியோவை நீங்கள் முழுவதுமாக கேட்டிருந்தால் மூக்கு ஒழுகும் பொழுதும் தும்மல் வரும் பொழுதும் சளி பிடிக்கும் பொழுதும் தைலம் பயன்படுத்தக்கூடாது என்று தெளிவாக கூறியிருக்கிறோம். எனவே தைலம் பயன்படுத்துவது எப்பொழுதுமே ஒரு தற்காலிகமான தீர்வு தான். நிரந்தரமான தீர்வு வேண்டுமென்றால் நீங்கள் செவி வழி தொடு சிகிச்சை என்ற anatomic therapy என்ற சிகிச்சை முறையை பின்பற்ற வேண்டும். இருந்தாலும் இப்பொழுது எல்லா வீடுகளிலும் வயதானவர்களுக்கும் நோயாளிகளுக்கும் தைலம் என்பது ஒரு மன ரீதியான மருந்தாக செயல்படுகிறது. தலைவலிக்கும் பொழுது அந்த தைலம் தடவினால் பரவாயில்லை. உண்மையிலேயே தலைவலிக்கும் பொழுது தலையை நினைத்தாலே தலைவலி குணமாகிவிடும். ஆனால் நாம் தைலத்தை ஒரு கருவியாக பயன்படுத்துகிறோம். தைலத்தை தரையில் தடவும் பொழுது நமது எண்ணம், நமது கவனம் தலைப்பகுதியில் லேசாக எரியும் அந்த இடத்தை நினைக்கிறோம். எனவே அந்த இடம் குணமாகிறது என்பதுதான் உண்மை. எனவே தைலம் என்பது ஒரு மருந்து கிடையாது. தைலம் என்பது நமது கவனத்தை வலியுள்ள, வேதனை உள்ள, நோயுள்ள இடத்தை நினைப்பதற்கான ஒரு கருவி என்பதை தயவுசெய்து புரிந்து கொள்ளுங்கள். தைலத்தின் வேலை கவனத்தை திசை திருப்புவதே. இருந்தாலும் டிவியில் விளம்பரம் வரும், ரசாயன பொருள்கள் கலந்த தைலத்தை பயன்படுத்தும் போது அது உடம்புக்கு தீங்கு விளைவிக்கிறது. எனவே நாம் இப்பொழுது வீட்டிலேயே தைலம் எப்படி தயாரிப்பது என்பதை கற்றுக்கொள்ளப் போகிறோம். இதற்கு தேவையான பொருள் மூன்றே மூன்று பொருள்கள் தான். ஒன்று, புதினா உப்பு. இரண்டு, ஓம உப்பு. மூன்று, பச்சை கற்பூரம். இந்த மூன்று பொருள்களும் அருகில் உள்ள நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நாம் எப்பொழுதும் நாட்டு மருந்து கடை பக்கம் செல்வதே இல்லை. மெடிக்கல் ஷாப்பிற்கு பெயர் இரு இங்கிலீஷ் மருந்து கடை என்று எழுதியிருக்கிறது. இன்னுமாங்க புரியல? இங்கிலீஷ் மருந்து கடை என்றால் போதைப் பொருள்கள் விற்கும் கடை என்று பொருள். நாட்டு மருந்து கடை என்றால் நம் நாட்டு பாரம்பரிய மருந்து கடை என்று பொருள். பலருக்கு நமது ஊரில் நாட்டுக்கடை, நாட்டு மருந்து கடை எந்த திசையில் இருக்கும் என்று கூட தெரிய மாட்டேங்குது. எனவே அருகில் உள்ள நாட்டு மருந்து கடைக்கு முதல்ல போங்க. அங்கே போய் என்னென்னமெல்லாம் பொருள் இருக்குன்னு பாருங்க. அந்த பொருளை நான் கண்டிப்பாக பார்த்துருக்கவே மாட்டோம். அடிக்கடி இங்கே போயிட்டு வந்தால் பாரம்பரிய மருந்துகளை நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த மூன்று பொருளும் வெண்மை நிறமாக கற்பூரம் மாதிரியே இருக்கும். இந்த மூன்று பொருளையும் நாட்டு மருந்து கடைக்கு சென்று வாங்கி வாருங்கள். உங்களுக்கு எவ்வளவு தைலம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அளவு வாங்கி கொள்ளலாம். குறைந்தபட்சம் பத்து கிராம் கூட வாங்கலாம், அல்லது ஐம்பது கிராம் அல்லது நூறு கிராம். இப்படி உங்களுக்கு எவ்வளவு தைலம் வேண்டுமோ அதற்கு தகுந்த மாதிரி நாட்டு மருந்து கடையில் இந்த மூன்று பொருளையும் வாங்கி வாருங்கள். இது மூன்றுமே வெண்மை நிறத்தில் கற்பூர கட்டியை போன்றே இருக்கும், நன்றாக மணமாக இருக்கும். பச்சை கற்பூரம் என்று கூறியிருக்கிறேன். எனவே சாதாரண கடையில் விற்கும் கற்பூரத்தை வாங்காதீர்கள். பச்சை கற்பூரம் என்பது எந்த ஒரு கெமிக்கலும் பயன்படுத்தாமல் பச்சையாக இருக்கும் கற்பூரம். நீங்கள் நாட்டு மருந்து கடையில் தைலம் தயாரிப்பதற்கு என்று கேட்கும் பொழுது கண்டிப்பாக பச்சை கற்பூரம் தான் கொடுப்பார்கள். இந்த மூன்றையும் வாங்கி வந்து ஒரு சிறிய டப்பாவில் அல்லது பாட்டிலில் மூன்றும் சம அளவு உள்ளே வைத்து பாட்டிலின் அல்லது டப்பாவின் மூடியை நன்றாக இறுக்கமாக மூடிவிட்டு மூன்று நிமிடம் லேசாக குலுக்க வேண்டும். ஒருவேளை இந்த மூன்று பொருட்களும் வாங்கும் பொழுது பெரிய பெரிய கட்டியாக இருந்தால் லேசாக நாம் அதை உடைத்து சின்ன சின்ன கட்டியாக மாற்றிக்கொள்ளலாம். பெரிய கட்டியாக பயன்படுத்தும் பொழுது தைலம் தயாராவதற்கு கொஞ்சம் காலம் தாமதமாகும். தூளாக இருந்தால் அரை நிமிடத்தில் தைலம் தயாராகிவிடும். இப்படி இந்த மூன்று பொருளையும் ஒரு மூடிய டப்பாவில் மூன்று நிமிடம் குலுக்கும் பொழுது மூன்று பொருளும் ஒன்று சேர்ந்து மூன்றே நிமிடத்தில் அது திரவமாக மாறிவிடும். அவ்வளவுதான். இப்பொழுது தைலம் ரெடி. இந்த தைலம் மிகவும் மணமாக இருக்கும். இதை வெளியில் மட்டுமே பயன்படுத்த வேண்டும், சாப்பிடக்கூடாது. இதை எல்லா விதமான நோய்களுக்கும் வலி நிவாரணியாக நாம் பயன்படுத்தலாம். தலைவலி, கால்வலி, மூட்டு வலி, கழுத்து வலி, இடுப்பு வலி, கட்டிகள், பல்வலி, இப்படி பல்வேறு விதமான வலிகளுக்கும் வேதனைக்கும் நோய்களுக்கும் இதை மருந்தாக பயன்படுத்தலாம். இது நாம் வீட்டிலேயே தயார் செய்வதால் இதில் எந்த ஒரு கெடுதலும் கிடையாது, பக்க விளைவும் கிடையாது. நாம் குழந்தைகளுக்கும் பயன்படுத்தலாம். ஆனால் மீண்டும் கூறுகிறேன், சளி, தும்மல், மூக்கு ஒழுகும் பொழுது அதை மூக்கிலிருந்து வெளியே செலுத்துவதுதான் நல்லது. உள்ளே வைத்துக்கொள்வது உடலுக்கு ஆபத்து என்பதை ஏற்கனவே செவி வழி தொடு சிகிச்சையில் நாம் தெளிவாக கூறியிருக்கிறோம். எனவே தும்மல் வரும் பொழுது, சளி வரும் பொழுது, மூக்கு ஒழுகும் பொழுது தைலத்தை பயன்படுத்தி அந்த கழிவுகளை நுரையீரலில் தங்க வைத்து குப்பைகளை அதிகமாக்காதீர்கள். இந்த தைலத்தை சர்வ ரோக நிவாரணியாக பல்வேறு விதமான பயன்களுக்கு நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். மிகவும் சுலபமானது. இதை நீங்கள் தயாரித்து வீட்டில் வைத்து கொண்டால் சுத்தமான ஒரிஜினல் தைலத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். வேலை வாய்ப்பு இல்லாதவர்கள், பெண்கள், இயற்கையான பொருள்களை வியாபாரம் செய்து சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்கள் இந்த தைலத்தை நான் எப்படி தயாரிக்க வேண்டும் என்று சொன்னேனோ அதை அப்படியே ஒரு கட்டுரையாக, நோட்டீஸாக எழுதி இலவசமாக ஊரில் உள்ள அனைவருக்கும் கொடுத்தால் எல்லோரும் இந்த இயற்கையான தைலத்தை தயார் செய்து பயன்பெற்றுக் கொள்வார்கள். அந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். அல்லது நீங்களே இது போன்ற தைலங்களை தயார் செய்து உங்கள் ஊரில் நோட்டீஸ் சப்ளை செய்து இதை நீங்கள் பொதுமக்களுக்கு கொடுக்கும் பொழுது ஒரு நல்ல பொருளை பொதுமக்களுக்கு கொடுத்த ஒரு நிம்மதியான சந்தோஷமான ஒரு வியாபாரம் கிடைக்கும். இது போன்ற பல்வேறு விதமான பொருட்களை இயற்கையாக நாமளே தயாரித்து எப்படி பயன்படுத்துவது என்பதை நான் கடந்த காலமாக ஆராய்ச்சி செய்து பொதுமக்களுக்கு கொடுத்து வருகிறேன். எனவே உங்களுக்கு இது போன்ற பொருள்களை தயாரிக்க தெரிந்தால் எனக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த தைலத்தை தயாரிக்கும் முறையை எனக்கு கற்றுக் கொடுத்தவர் சு முருகன் ஐயா அவர்கள். இவர் சென்னையில் இருக்கிறாரு. இவர் ஒரு பியூட்டிஷியன். ஆனால் எட்டு வருஷமாக இவர் பியூட்டிஷியன் செஞ்சிட்டு இருந்தவர். கடந்த மூணு வருஷத்துக்கு முன்னால் நம்மளுடைய வீடியோ ஆடியோ புக்கெல்லாம் படிச்சுட்டு சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லி மூன்று வருடமாக இவர் மற்றும் இவர் குடும்பத்தில் நமது சிகிச்சை முறை ஃபாலோ பண்ணி ஆரோக்கியமாக இருக்கிறாங்க. இவர் அக்குபஞ்சர் முடிச்சுட்டு இப்போது சென்னையில் அக்குபஞ்சர் கிளினிக் வச்சு நடத்திட்டு இருக்கிறாரு. இவரது மனைவி பெயர் ரம்யா அம்மா அவர்கள். இவங்களுக்கு எம்பிபிஎஸ் படிக்கணும் அப்படிங்கிறது சின்ன வயசுலேருந்து கனவு. ஆனால் அதுக்கு வாய்ப்பு கிடைக்காதனால நல்ல வேலை, இவங்க இப்போது டிப்ளமா அக்குபஞ்சர் முடிச்சுட்டு இவங்களும் அக்குபஞ்சர் சிகிச்சை கொடுத்துட்ருக்குறாங்க. இவங்க எம்ஆர் அக்குபஞ்சர் கிளினிக்னு மாம்பழத்தில் வச்சுருக்கிறாங்க. நம்பர் முப்பத்தி ஒம்பது கோவிந்தன் ரோடு, வெஸ்ட் மாம்பலம், சென்னை முப்பத்தி மூணு. ஒருவேளை சென்னையில் யாருக்காவது அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் வேணும்னா நீங்கள் இவங்களை பார்க்கலாம். இவங்களோட நேரடியாக பேசணும்னா அல்லது தைலம் சம்பந்தமான உங்களுக்கு விளக்கமான விஷயங்கள் வேணும்னாலும் நீங்கள் அமைதி ஆரோக்கியங்கிற பத்திரிகையுடைய கஸ்டமர் கேர் நம்பர் ஆகிய India number nine five double zero three seven eight double four one அல்லது nine five double zero three seven eight double four nine தொண்ணூத்தஞ்சு ஜீரோ ஜீரோ முப்பத்தி ஏழு எண்பத்தி நாலு நாற்பத்தி ஒன்று அல்லது தொண்ணூற்றி அஞ்சு ஜீரோ ஜீரோ முப்பத்தி ஏழு எண்பத்தி நாலு நாற்பத்தொம்போது. இந்த இரண்டு நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ளுங்கள். இயற்கையான தைலத்தை நாமே செய்வோம், நல்லபடியாக வாழ்வோம். உலகம் முழுவதும் உள்ள அனைத்து மக்களுக்கும் அமைதி, அன்பு, ஆரோக்கியம், நல்ல எண்ணம் கிடைப்பதற்காக கூட்டு பிரார்த்தனை செய்வோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
மேலும் விவரங்களுக்கு ஃபோன் மூலமாக தொடர்பு கொள்றதா இருந்தால் India head office number plus nine one double nine double four double two one double zero seven. இன்னொரு number nine eight four two four five two five zero eight. Email மூலமாக கான்டாக்ட் பண்ணுறதா இருந்தால் anatomic treatment at Gmail dot com, A N A T O M I C T R E A T M E N T at Gmail dot com, இல்லைன்னா healer Baskar at Gmail dot com, H E A L E R B A S K A R at Gmail dot com. Anatomic therapy dot O R G அப்படிங்கிற வெப்சைட்லேயோ anatomic therapy foundation dot com அப்படிங்கிற வெப்சைட்லேயோ நீங்கள் எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கலாம்.